தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இங்கித நடனம், இங்கித நடனம். தயவு பாக்கள் சுவாமி சரவணானந்தா. தயவு. கற்பனைக்கு கடுகளவும் கற்பனைக்கு கடுகளவும் எட்டாத உனது கருணை வடிவாம் இரண்டு கால்கள் இங்கு கடுக்க. கற்பனைக்கு கடுகளவும் எட்டாத உனது கருணை வடிவாம் இரண்டு கால்கள் இங்கு கடுக்க. மற்புரியும் மனத்தாலே மருகி துயில் கொண்டு, மற்புரியும் மனத்தாலே மருகி துயில் கொண்டு மலங்கு கனா கண்டு மிக கலங்குகின்ற தருணம். மலங்கு கனா கண்டு மிக கலங்குகின்ற தருணம். புற்கலனை புரிந்தழைத்து உள் பொலி வடிவை காட்டி, புற்கலனை புரிந்தழைத்து உள் பொலி வடிவை காட்டி பொய்யாத தயவு என்னும் நையாத பொருளை, பொய்யாத தயவு என்னும் நையாத பொருளை பெற்றிடுக என கொடுத்து பிரியாதென்றோ பேரின்ப இங்கிதம் செய் பெருநடம் சேரரசே. பொற்கலனை புரிந்தழைத்துள் பொலிவடிவை காட்டி பொய்யாத தயவு என்னும் நையாத பொருளை பெற்றிடுக என கொடுத்து பிரியாதென்றோ பேரின்ப இங்கிதம் செய் பெருநடம் சேர் அரசே.
கருமாயாயிருள் நிறைந்த கங்குலிலே அடியேன். கருமாயாயிருள் நிறைந்த கங்குலிலே அடியேன். காழ்மணத்தோடு ஆழ்துயிலில் கனவு கண்டு பயந்து மருளுகின்ற தருணத்தே மருளுகின்ற தருணத்தே நினது மலரடிகள் வருந்த வந்து கடைவாயில் கபாடமது தட்டி மருளுகின்ற தருணத்தே நினது மலரடிகள் வருந்த வந்து கடைவாயில் கபாடமது தட்டி அருளோடு என்னை அழைத்து எனது அச்சமெல்லாம் போக்கி அருளோடு என்னை அழைத்து எனது அச்சமெல்லாம் போக்கி அச்சிதனை அழியாத அருளொளி சேர்த்திடற்கு அச்சிதனை அழியாத அருள் ஒளி சேர்த்திடற்கு பெருமையொடு அணைந்தனையே பெருமானே பெருமையொடு அணைந்தனையே பெருமானே எனது பேரமுதே இங்கிதமாய் பிறங்கு நடத்தரசே இங்கிதமாய் பிறங்கு நடத்தரசே. உடுவொளியும் இல்லாத காரிருளில் உனது உடுவொளியும் இல்லாத காரிருளில் உனது ஒப்பற்ற திருவடிகள் உள்வருந்த நடந்து உடுவொளியும் இல்லாத காரிருளில் உனது ஒப்பற்ற திருவடிகள் உள்வருந்த நடந்து வடுவுடைய மனம் கொண்டேன் வதியுமிடம் தேடி வடுவுடைய மனம் கொண்டேன் வதியுமிடம் தேடி வந்து நின்று தயவொளிர மகிழ்ந்தென்னை அழைத்தோம் வந்து நின்று தயவொளிர மகிழ்ந்தென்னை அழைத்தோம். நெடுநேரம் காக்க வைத்தேன் நித்திரையில் மயக்கால் நெடுநேரம் காக்க வைத்தேன் நித்திரையின் மயக்கால் நெடிது உயிர் தெழுந்து வந்து நெறி கதவம் திறக்க நெடிது உயிர் தெழுந்து வந்து நெறிக்கதவம் திறக்க குடுகுடனே உள் நுழைந்து குறை ஒழிய கூடி குடுகுடனே உள் நுழைந்து குறை ஒழிய கூடி குளவுகின்ற இங்கிதம் செய் கோல நடத்தரசே. குளவுகின்ற இங்கிதம் செய் கோல நடத்தரசே. மண்ணோடு மண்ணாகி உரு தெரியாதிருந்த மண்ணோடு மண்ணாகி உரு தெரியாதிருந்த வாலணுவில் சிறியேனை வாலறிவால் பெரியே வாலணுவில் சிறியேனை வாலறிவால் பெரியே விண்ணோடு மண்ணிறந்த வியன் வடிவம் கொல்ல விண்ணோடு மண்ணிறந்த வியன் வடிவம் கொல்ல மேதினி மேல் வருவித்த விமலா நின்னுடைய மேதினி மேல் வருவித்த விமலா நின்னுடைய என்னாடற்கரிய திரு அருளினை என் என்பேன். என்னாடற்கரிய திரு அருளினை என் என்பேன். ஏழ் பிறப்பு நாள் யோனி கலிலுமெனை தொடர்ந்து கண்ணார நான் என்று கண்டு கொள்ள வந்து கருணையினால் கலந்து நட இங்கிதம் காட்டரசே. கருணையினால் கலந்து நட இங்கிதம் காட்டரசே. என்னாடற்கரிய திரு அருளினை என் என்பேன். ஏழ்பிறப்பு நாள் யோனி கலிலுமெனை தொடர்ந்து கண்ணார நான் என்று கண்டு கொள்ள வந்து கருணையினால் கலந்து நட இங்கிதம் காட்டரசே. மதி போன்று வளர்வதுவும் தேய்வதுவும் மான மதி போன்று வளர்வதுவும் தேய்வதுவுமான மன்னான புறவடிவம் மேன்மேலும் வழங்கும் மன்னான புறவடிவம் மேன்மேலும் வழங்கும் விதி என்னும் சக்தியொரு வியனடியதாகும். விதி என்னும் சக்தி ஒரு வியனடியதாகும்.
விண்மணி போல் உள்ளொளிரும் மெய்யடி ஒன்றாகும். விண்மணி போல் உள்ளொளிரும் மெய்யடி ஒன்றாகும். பதியாகும் நம்முடைய பாங்காம வடியால் பார்மீது பரிந்து வந்து நெருந்தி நெருங்கி என்னை அணுகி. பதியாகும் நம்முடைய பாங்காம வடியால் பார்மீது பரிந்து வந்து நெருங்கி என்னை அணுகி துதி பெருகும் சுகம் தரவே கூடி மகிழ்வோடு சுத்த நடம் இங்கிதத்தால் சூழு நடத்தரசே. துதி பெருகும் சுகம் தரவே கூடி மகிழ்வோடு சுத்த நடம் இங்கிதத்தால் சூழு நடத்தரசே. ஆண்மன் எனும் பழங்கையிரு அணையேனை உனது. ஆண்மன் எனும் பழங்கையிரு அணையேனை உனது அரிய திரு அடிகள் என்னும் சிறிய பெண்கள் இருவர். அரிய திரு அடிகள் என்னும் சிறிய பெண்கள் இருவர். மான்மருவு மதியோடு பலகாலும் இழுக்க. மான்மருவு மதியோடு பலகாலும் இழுக்க வன்மை கெட தேய்ந்து புரி நைந்து நைந்து வந்து. மான்மருவு மதியோடு பலகாலம் இழுக்க வன்மை கெட தேய்ந்த புரி நைந்து நைந்து வந்து. நான் மருகி விழும் சமயம் நான் நடுவே தயவால். நான் மருகி விழும் சமயம் நான் நடுவே தயவால். நான் மருகி விழும் சமயம் நான் நடுவே தயவால். நன்னி நின தடிச்சிகளை ஞான சுத்த உருவாய். நன்னி நின தடிச்சிகளை ஞான சுத்த உருவாய். ஊன் மருவும் உடலையொரு ஓங்கார வடிவாய். ஊன் மருவும் உடலை ஒரு ஓங்கார வடிவாய். ஓங்கிட செய்தெங்கிதத்தோடு இலங்கு நடத்தரசே. ஊன் மருவும் உடலை ஒரு ஓங்கார வடிவாய். ஓங்கிட செய்தெங்கிதத்தோடு இலங்கு நடத்தரசே.
அருள் ஒளியாயகத்திருந்து அழியாதே ஓங்கோ. அருள் ஒளியாயகத்திருந்து அழியாதே ஓங்கோ. ஆனந்த அனுபவமாம் அரிய திரு அடியோ. அருள் ஒளியாயகத்திருந்து அழியாதே ஓங்கோ. ஆனந்த அனுபவமாம் அரிய திரு அடியோ. இருளான புறவடிவை அறம்பாவத்தாலே இன்ப துன்பத்தை இயக்குகின்ற மரக்கருணை அடியோ. இருளான புறவடிவை அறம்பாவத்தாலே இன்ப துன்பத்தை இயக்குகின்ற மரக்கருணை அடியோ. தெருளாதேன் மீது வைத்த திருவருளாலந்தே சேவடிகள் சிவந்திடவே தேடி வந்து என்னை. தெருளாதேன் மீது வைத்த திருவருளாலந்தே சேவடிகள் சிவந்திடவே தேடி வந்து என்னை. மருளாத வண்ணமகம் மருவி நின்று கழிக்க. மருளாத வண்ணம் அகம் மருவி நின்று கழிக்க. மாமையொடு இங்கிதம் காட்டி இசைக்கு நடமணியே. மாமையொடு இங்கிதம் காட்டி இசைக்கு நடமணியே. அறிவறியா சிறிய ஒரு ஆன்மானு பசுவாய். அறிவறியா சிறிய ஒரு ஆன்மானு பசுவாய். அருகிருள் மண்ணகத்தே புதைந்து கிடந்தேன் தன். அருகிருள் மண்ணகத்தே புதைந்து கிடந்தேன் தன். சிறிய உளத்துள் பதிந்த தெய்வ அடி ஒன்றோ. சிறிய உளத்துள் பதிந்த தெய்வ அடி ஒன்றோ. செல்வமுடன் சூழ்ந்து நிற்கும் சேவடி என்றொன்றோ. செல்வமுடன் சூழ்ந்து நிற்கும் சேவடி என்றொன்றோ. செறிவுடனே கூடி நின்று சிறியனை பல்கோடி. செறிவுடனே கூடி நின்று சிறியனை பல்கோடி. சிறு பிறப்பு அனைத்திலும் தான் செவ்வனவே காத்து. சிறு பிறப்பு அனைத்திலும் தான் செவ்வனவே காத்து. முறிவரவே முனைந்து வந்து என்னுடனே முயங்கி. முறிவரவே முனைந்து வந்து என்னுடனே முயங்கி. மோன நிறை இங்கிதம் செய் ஞான நடத்தரசே. மோன நிறை இங்கிதம் செய் ஞான நடத்தரசே.
மாயை என்று மறை சொல்லும் மலர்ந்தொளிர்வதொன்று, மாயை என்று மறை சொல்லும் மலர்ந்தொளிர்வதொன்று, மகமென்னும் மகத்திருந்து வளர்ந்திடுவதொன்று. மாயை என்று மறை சொல்லும் மலர்ந்தொளிர்வதொன்று, மகம் என்னும் மகத்திருந்து வளர்ந்திடுவதொன்று. நேயமுடன் இவ்விரு கால் கொண்டு நெடுங்காலம் நீளுலகில் நடந்திழைத்து நெளிவுழுவில் சிறியேன். நீளுலகில் நடந்திழைத்து நெளிவுழுவில் சிறியேன். தோயும் ஒரு இருளிடத்தே தொடர்ந்து வந்து என்னை, தோயும் ஒரு இருளிடத்தே தொடர்ந்து வந்து என்னை, தொட்டதனால் தூயவனாய் துளங்கிட செய்திங்கே. தோயும் ஒரு இருளிடத்தே தொடர்ந்து வந்து என்னை, தொட்டதனால் தூயவனாய் துளங்கிட செய்திங்கே. சேயை நற்றாய் தழுவிடல் போல் செல்வமுறை நோக்கி திருநடன இங்கிதம் செய் திருக்கு நடமணியே. சேயை நற்றாய் தழுவிடல் போல் செல்வமுறை நோக்கி திருநடன இங்கிதம் செய்து இருக்கு நடமணியே. சிற்றணுவின் உட்பொருளாய் செறிந்து சிதையாது திகழ்ந்தோங்கி வளர்கின்ற திருவடி ஒன்றாகும். சிற்றணுவின் உட்பொருளாய் செறிந்து சிதையாது திகழ்ந்தோங்கி வளர்கின்ற திருவடி ஒன்றாகும். மற்ற ஒரு திருவடிதான் வானவெளி நிறைந்து, மற்ற ஒரு திருவடிதான் வானவெளி நிறைந்து, மதிக்களவா பிரபஞ்சம் விதி தளிப்பதாமே. மதிக்களவா பிரபஞ்சம் விதி தளிப்பதாமே. கற்றறியா கடையணையும் கடை தேற்றும் அன்னோ, கற்றறியா கடையணையும் கடை தேற்றும் அன்னோ, கால் கடுக்க நடந்து வெனன் கருங்குடிலுற்றாயே. கற்றறியா கடையணையும் கடை தேற்றும் அன்னோ, கால் கடுக்க நடந்து வந்தேன் கருங்குடிலுற்றாயே.
நற்றவர்கள் நயந்திடவே இங்கிதமும் காட்டி, நற்றவர்கள் நயந்திடவே இங்கிதமும் காட்டி, நாயேனையாட்கொண்டு நடிக்கின்றாய் துரையே, நாயேனையாட்கொண்டு நடிக்கின்றாய் துரையே. தயவு வளர் பெருஞ்சோதி தனித்தலைமை பதியே, தயவு வளர் பெருஞ்சோதி தனித்தலைமை பதியே, தாங்கு திருவடி ஒன்றால் உலகமெல்லாம் எழிலே, கயவு வளர் செயலாலே காணாது உள்மறைந்தே, கயவு வளர் செயலாலே காணாது உள்மறைந்து, கவின் இன்பம் கொளச் செய்யும் கழலடி ஒன்றோடு இயவுள் என கொண்டியக்கி நடந்து நடந்து எளியேன், இயவுளென கொண்டியக்கி நடந்து நடந்தெளியேன், இருக்கு சிறு இருண்ட பழங் குடிலை என்று நன்னே, இருக்கு சிறு இருண்ட பழம் குடிலை என்று நன்னே, நயனுறவே நம்மி ஒளிர் இங்கிதமும் காட்டி நான் இரவா மகிழ்ந்திருக்க நடிக்கின்றாய் துரையே, நயனுறவே நம்மி ஒளிர் இங்கிதமும் காட்டி நான் இரவா மகிழ்ந்திருக்க நடிக்கின்றாய் துரையே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.